ஸ்ரீ குருபியோ நமஹ. ராமகிருஷ்ண ஹரி. பண்டரிநாத மகாராஜ் கி ஜெய். பிரேமிகேந்திர சத்குரு மகாராஜ் கி ஜெய். சுவாமி மணவாள மாமுனிகளுடைய திவ்ய சரித்திரம் பார்த்துட்டு இருக்கோம். Part 1, Part 2 இது வரைக்கும் போட்டிருக்கோம். Part 3 இது. இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எப்போ டைம் இருக்குமோ அப்போ போய் பாருங்கள். ஸ்ரீரங்கம்ங்கிற ராஜ்யத்தில், ரங்கநாதன் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்ரீரங்க ராஜ்யத்தில் முதல் மந்திரியாக இருக்கக்கூடியவர் நாதமுனிகள் ஆள வந்தார். அந்த ராஜ்யத்துக்கு நிதி மந்திரியாக இருக்கக்கூடியவர் ராமானுஜர். சுவாமி ராமானுஜர்கிட்ட தான் இகபர உபய விபூதியையும் உம்மிடம் கொடுத்தோம்னு சுவாமி கொடுத்தார் இல்லையா, அதனால தான் அவர் உடையவர். அப்போ சாவி அவர்கிட்ட தான் இருக்குது. அப்போ சுவாமி ராமானுஜர் தான் நிதி மந்திரி. இந்த ரங்கநாதனுடைய ராஜ்யத்துக்கு ராஜ புரோகிதர்னு ஒருத்தர் இருக்கணும் இல்லையா. எப்படி ராமாவதாரத்தில் ராமருக்கு வசிஷ்டரோ, கிருஷ்ணாவதாரத்தில் அவருக்கு கிருஷ்ணருக்கு கர்காச்சாரியரோ, அதே போல் ரங்கநாதருக்கு ராஜ புரோகிதர்னா அவர் சங்கல்பம் பண்ணிக்கிறது, பவித்திரம் போட்டுட்டு ஏதாவது காரியங்கள் பண்ணணும்னா பராசர பட்டர் தான் இங்கே ராஜ புரோகிதர். இன்றைக்கும் அவருக்கு முன்னாடி தான் எல்லாமே இங்கே நடக்கும். பராசர பட்டர் இல்லாமல் எதுவும் நடக்காது. இந்த ராஜ்யத்துக்கு சேனாதிபதி யார் அப்படின்னா பரமத பங்கம் பண்ணின துடுக்குத்தனம் நிறைஞ்ச சுவாமி தேசிகர் தான். சுவாமி தேசிகர் தான் மற்ற மதங்களை மற்ற மதங்கள் நம்ம மதத்தை கண்டிச்சிடாதபடி துர்மதங்கள்கிட்டேருந்து நம்ம மதத்தை காப்பாற்றுறாரு இல்லையா, அந்த சம்பிரதாயத்தை சம்ரக்ஷணம் பண்ணக்கூடியவராக இருக்கக்கூடியவர் சுவாமி தேசிகர் தான். இவர் தான் வந்து இந்த ராஜ்யத்துக்கு சேனாபதி. இந்த ராஜ்யத்தில் கதா காலக்ஷேபம் பண்ணிட்டு பகவத் குணங்கள் சொல்லணும் இல்லையா, அந்த பகவத் குணங்கள் சொல்லக்கூடிய குருஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் தான் மணவாள மாமுனிகள். நம்ம அவருடைய சரித்திரம் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற சந்தனு மண்டபத்தில் ஒரு வருஷ காலம் நம்பெருமாள் எல்லா விதமான உற்சவங்களையும் நிறுத்தி வச்சுட்டு நம்ம மணவாள மாமுனிகள் பண்ணக்கூடிய பிரவச்சனத்தை மட்டுமே கேட்டுருக்கார். அதை கேட்டு ஆனந்தப்பட்டுருக்கார். ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறமா கடைசியில் இதுக்கு சம்மானம் பண்ணணும் இல்லையா சுவாமிக்கு. அதனால் ஒரு வைஷ்ணவ குழந்தை, ஒரு சின்ன குழந்தை ஓடி வந்து எங்கிருந்தோ வந்து கைகளை குவிச்சுண்டு அழகான ஒரு தனியன் ஸ்லோகம் வந்து சொல்கிறது. ஸ்ரீசைலேஷதயா பாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். ஆஹா, அருமையாக இருக்கே இந்த ஸ்லோகம், யார் பண்ணினதுன்னு சொல்லி இப்படி திரும்பி பார்த்தார். அந்த குழந்தை ஓடி போய் மறைஞ்சு போயிடுது. இந்த சுவாமி ரங்கநாதனே இங்கே வந்திருக்காருன்னு எல்லாரும் தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷப்பட்டா. இன்னி வரைக்கும் அனுஷ்டானத்தில் சேவா காலத்தில் இந்த ஸ்லோகத்தை அவள் பாடுறதுங்கிறத பிரதானமாக வச்சுட்டுருக்கா ஸ்ரீ வைஷ்ணவாலாம். சுவாமி மணவாள மாமுனிகள் இதுக்கப்புறமா திவ்ய க்ஷேத்திரங்கள், திவ்ய தேசம் பூரா சேவிச்சுட்டே வரார். அங்கிருந்து கிளம்பி நம்ம ஊரில் மட்டும்தான், நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் நிறையா திவ்ய தேசங்கள் இருக்குது. நவ திருப்பதி எப்படி இந்த பக்கம் இருக்கோ, சுவாமி மணவாள மாமுனிகள் அங்கே தானே வளர்ந்தார். நவ திருப்பதி எப்படி இந்த பக்கம் இருக்கோ அதே மாதிரி விசேஷமாக சொல்லணும்னா திருவாலி திருநகரி, அங்கே 12 திவ்ய தேசங்கள் இருக்குது. ஆழ்வார் அவதார ஸ்தலங்கள் இதெல்லாம் கும்பலாக ஒரே இடத்துல இருக்குது. இது எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிட்டு எல்லா திவ்ய தேசத்தையும் தனித்தனி மங்களாசாசனம் பண்ணிட்டு வர்றார். திருச்சித்திரக்கூட்டம், ஸ்ரீமுஷ்ணம், பார்த்தசாரதி கோவில், அப்புறம் திருக்கச்சி நம்பிகள் அவருடைய அவதார ஸ்தலம், இப்படி எல்லா இடத்தையும் தரிசனம் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கார். அப்படி வரும்போது ஸ்ரீபெரும்புத்தூர் வந்தார். ஸ்ரீபெரும்புத்தூரை பார்த்த உடனே எந்த ஸ்ரீ வைஷ்ணவருக்கும் தோணக்கூடிய இடம் எண்ணம் என்ன, சுவாமி ராமானுஜர் அவதாரம் பண்ணின இடம். இங்கே ஸ்ரீபெரும்புத்தூர் வந்த உடனே இவர் சொல்கிறார், சுவாமி மணவாள மாமுனிகள் மங்களாசாசனம் பண்ணின வரிகள் இது. இதுவோ பெரும்புதூர், இங்கே பிறந்தோ எதிராசரியம் இடரையீ தீர்த்தார், இதுவோதான் தேங்கும் பொருநல் திருநகரி கொப்பான ஓங்கு புகழுடைய ஊர், இங்கு பிறந்தல்லவா எம் எதிராசர் எம்மை விஷ்ணுலோக மணிமண்டபத்திற்கு வழியமைத்தார். இந்த பூமியானது பிரபன்ன ஜன கூடஸ்திர ஆன சுவாமி நம்மாழ்வார் அவதரித்த ஆழ்வார் திருநகரிக்கு ஒப்பான ஊர் அப்படிங்கிறார். அர்ச்சாவதார மூர்த்தியான ராமானுஜரை சேவிச்சுட்டு ஆதிகேசவ பெருமாளை சேவிச்சுட்டு காஞ்சிபுரத்துக்கு வந்தார். காஞ்சிபுரத்தில் எல்லா பெருமாளுக்கும் மங்களாசாசனம். தேவ பெருமாள்னு சொல்லக்கூடிய வரதராஜ பெருமாளுக்கு தேவாதீச நரசிம்ம பாண்டவ மகாதூதன் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மங்களாசாசனத்தை பண்ணுறார். அதுக்கப்புறம் திருமலைக்கு போகிறார், வெங்கடமுடியான தரிசனம் பண்ணுறார், திரும்பி வரார். திரும்பி வரும்பொழுது திருமணங்கொல்லைங்கிற இடத்துல உருகிறார் பெருமாளை நினச்சின்னா, திருமங்கை மன்னன் அரசாட்சி பண்ணிட்டு இருந்த காலத்தில் அவருடைய மனைவி குமுதவல்லி ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு சேவை பண்ணணும்னு சொல்கிறா. அதனால நிறையா செய்கிறதுக்கு அவருக்கு பணம் தேவைப்படுறது. ஒரு கட்டத்தில் அவர் கையில் பணம் இல்லாமல் போய்டுறது. அப்போ எம்பெருமாளை மிரட்டி வர வழியில் அவருக்காக அவர் வரத்துக்காக இவர் ஒளிஞ்சிருந்து காத்திருந்து பெருமாள் வரும்போது அவரையே மிரட்டி எட்டெழுத்து மந்திரத்தை வாங்கின்ற இடம் அது. அதனால் மணவாள மாமுனிகள் அங்கே வந்த உடனே உருகிறார். இந்த இடத்து சிஷ்ய அண்ணா சொல்லும்போது சொல்கிறார், விபவாவதாரமாக அப்போ இப்போ அவர் இருக்கிறவர், அதாவது திருமங்கை மன்னனுடைய அர்ச்சாவதார திருமேனி, இன்னைக்கு பார்க்கும்போது திருமங்கை மன்னன் நேரில் இருக்கிற மாதிரி தெரியுமா அப்படியே அவருடைய விக்கிரகம் பார்க்கறதுக்கு. அதை அன்னைக்கு இருந்த மாதிரியே இன்னைக்கு இருக்காருன்னு சொல்கிறாருன்னா அன்னைக்கு பார்த்தவராக தானே அவர் இருக்கணும். ஸ்ரீ அண்ணா இதை வர்ணிக்கும் போது எனக்கு இப்படி தோணித்தே, அதனால சொல்கிறேன். அப்போது இந்த மன்னன் வந்து சுவாமி வரத்துக்காக காத்துன்னு இருக்கார். அவரை வந்து வழிபறி செய்யறதுக்காக திருமணங்கொள்ளையில் வழிபறி செய்கிற உற்சவம் இன்றைக்கும் பிரமாதமாக நடக்கும். இந்த அரச மரத்தடிதானா அவர் நின்று இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்க்கும்போது சொல்றார், இதுவோ திருவரசு, இதுவோ மனங்கொள்ளை, இதுவோ எழில் ஆலி என்னும் ஊர், இதுவோ தான் வெட்டும் கலியன் வெருட்டி எட்டெழுத்தும் கொண்ட இடம் அப்படிங்கிறார். பெருமாள் கிட்ட எல்லா நகையும் இப்போ எடுத்து வைக்கிறியா இல்லையான்னு மிரட்டுறார். பெருமாளும் எல்லா நகையும் எடுத்து வச்சிடறார். இப்போது அவருடைய திருவடியில் ஒரு கழல் ஒன்று இருக்குது. அதை கழட்ட கழட்ட சொல்கிறார். பெருமாளும் கழட்டி பார்க்குறார், கழட்டுற மாதிரி காட்டுறார். அது கழட்ட முடியல, என்னால் கழட்ட முடியலன்னு சொல்கிறார். உடனே இவர் என்ன சொல்கிறார், நானே அதை கழட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு, இவர் கள்ளர் இல்லையா, இவருக்கு பல்ல வச்சு கடிக்கக்கூடாது, இதெல்லாம் என்ன தெரிய போகிறது, அதனால் அந்த கழலை கழட்ட முடியல, கை போட்டு கழட்டி பார்க்குறார், முடியலன்னு உடனே பல்லை வச்சு கடித்து எடுப்போன்ட்டு கிட்டக்க போகிறார், திருவடி கிட்டக்க. பல்லில் தான் இவருக்கு பலமாக, ஏன்னா பெரிய திருமொழி பாட போகிறாரே, அதனால் அதை கவ்வி கழட்டலான்ட்டு இந்த முகத்தை கொண்டு போய் அந்த
திருவடியில் வச்ச உடனே எம்பெருமான் வந்து அப்படி குனிஞ்சு தலையை அசைச்சு தலையை சாய்ச்சி பார்த்து சொல்கிறாராம், நம் கலியனோ அப்படின்னு கேட்டாராம். அப்போ கூட இவருக்கு எதுவும் தெரியல. இப்போ என்ன பண்ணுறாரு, நகை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்த மூட்டையை கட்டி எடுத்துட்டு தூக்கின்னு போகலான்னு பார்த்தா மூட்டையை கட்டிட்டு அதை நகர்த்தவே முடியலையாம், மூட்டையை தூக்கவே முடியல. என்ன ஓ ஏதோ ஒரு மந்திரம் பண்ணியிருக்கீர் நீர் அப்படின்னோடனே, ஆமாம் மந்திரம்தான் போட்டிருக்கேன், மந்திரம் உண்டு அப்படிங்கிறார். அப்போ அந்த மந்திரத்தை என்கிட்ட சொல்லுவீரா இல்லையா, சொல்ல போறீரா இல்லையா அப்படின்ட்டு மிரட்டி அவர்கிட்ட இருந்த அந்த உடைவாளை எடுக்கிறார். அப்படி வாழை உருவி இவர் பறிமுதல் செஞ்ச தனம் ஒரு தனமா, ஆழ்வார்களுக்கு பூஷணமே அந்த 8 எழுத்து மந்திரம் தானே. அப்பேற்பட்ட தனத்தை அவர் வந்து சுவாமி கிட்ட வாங்கின இடம் இதுன்னு சொல்லி உருகிறார் மணவாள மாமுனிகள். இந்த கலியன் இருக்கார் இல்லையா, இவர் வந்து திருக்கண்ணபுரத்தில் இருக்கிற சௌரிராஜ பெருமாள் கிட்ட பகவத்குணம் கேட்டவராம். பெருமாள் பகவத்குணம் சொல்ல கேட்ட ஆழ்வார் இவர். இவர் வந்து குமுதவல்லி மேலே இருந்த மோகத்தினால தான் வைஷ்ணவர்களுக்கு வந்து எல்லாம் செய்கிறார் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா. ஆனால் இந்த உப்பிலியப்பன் மங்களாசாசனம் பண்ணும்போது அவர் அந்த பாடலில் சொல்கிறார், வேண்டேன் மனை வாழ்க்கையைன்னு பாடுறார். அப்போது குமுதவல்லி மேலே மோகம் இருந்ததுனால இதை செய்யலை, பகவான் மேலே இருக்கிற பக்தியை என் குமுதவல்லி பகவான் மேலே பக்தியை ஏற்படுத்தியிருக்கா, இந்த ஸ்ரீ வைஷ்ணவர் ஆகிறதுக்கு அவ ஒரு காரணமாக இருந்திருக்காங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறார். வேண்டேன் மனை வாழ்க்கையைங்கிற வார்த்தையை கேட்கும்போது நமக்கு வேற எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு இல்லையா. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பதிகத்தில் பாடுறார், வெறுத்தேன் மனை வாழ்க்கையை விட்டொழித்தேன் விளங்கும் குழைக்காதுடைய வேதியனே. அவரும் வந்து பதிகத்தில் இதே மாதிரி பாடு, வெறுத்தேன் மனை வாழ்க்கையைன்னு பாடியிருக்கார். அப்போ ஆழ்வார்களாக இருந்தாலும் சரி நாயன்மார்களாக இருந்தாலும் சரி பகவான்கிட்ட எப்படி பக்தி பண்ணும்போது ரெண்டு பேருடைய ஹிருதயமும் ஒன்றா இருக்குன்னு தெரியுது. சரணாகதியில் ரெண்டு விதமான தத்துவம் சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. சுவாமி தேசிகரும் சுவாமி மணவாள மாமுனிகளும் எந்த மாதிரி சரணாகதி பண்ணியிருக்கா அப்படின்னா, மர்க்கட்ட ரீதியில் சரணாகதி பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது, மார்ஜால ரீதியில் சரணாகதி பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. மர்க்கட்ட ரீதி சரணாகதி அப்படின்னா குரங்கு குட்டி மாதிரி அம்மாவை வந்து இந்த குட்டி குரங்கு எப்படி கெட்டியாக பிடிச்சிக்கிறதோ அது மாதிரி சுவாமியை நம்ம பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறவர் தேசிகர், சுவாமி தேசிகர். அதே மாதிரி மார்ஜால ரீதியில் பூனைக்குட்டி மாதிரி, பூனைக்குட்டிக்கு நகரவே நகராது, அதை வந்து அம்மாவே அதை எடுத்துன்னு போய் வாயால் மெதுவாக கவ்விண்டு போய் அங்கங்கே போட்டு போட்டு வச்சுட்டு பார்த்து பார்த்து ஜாக்கிரதையாக தான் இருக்கிற இடத்துக்குலாம் எடுத்து எடுத்துன்னு போகும். அது மாதிரி அந்த பூனைக்குட்டிக்கு ஒன்றுமே தெரியாது, அம்மா தான் அதை காப்பாற்றும் தானாகவே. இது பசிச்சாலும் அழ தெரியலையோன்னு நினச்சி அதுவே தானாகவே பால் கொடுக்கும். அது மாதிரி மார்ஜால ரீதியில் தன்னை நம்மளை சுவாமி தானே காப்பாற்றுவார் அப்படின்னு மணவாள மாமுனிகள் சொல்கிறார். இது ரெண்டு ரீதியில் இவா ரெண்டு பேரும் சொன்னாலும் சரணாகதி பண்ணும்போது ஒரு கட்டத்தில் இவா ரெண்டு பேரும் மாறி மாறி ரெண்டுத்தையும் பேசுகிறா. எப்படின்னா, சுவாமி தேசிகர் ரெண்டு இடத்துல என் பிரயாசை என்ன இருக்குது, நீ வந்து என்னை காப்பாத்தாட்டி போனால் நானாக என்ன தான் உன்னை பிடிச்சிருந்தாலும் எப்படி பிடிச்சிக்க முடியும் தேசிகர் ஒரு இடத்துல சொல்கிறார். அதே மாதிரி மணவாள மாமுனிகள் கடைசி நேரத்தில் அப்படி ஆர்த்தி பண்ணி பிரபத்தி பண்ணுறார். எப்படின்னா உருகி போகிறார், அப்படி உன்னுடைய திருவடியில் என்னை சேர்த்துக்கோன்னு கதறார். அப்படி கழட்டி போட்ட மாலை மாதிரி அப்படியே கிடக்க வேண்டியதானே அப்படின்னா, மாலைக்கு மாலை ஒரு ஜடப்பொருள், அந்த மார்பனுடைய அருமை தெரியாது அப்படிங்கிற மணவாள மாமுனிகள். மணவாள மாமுனிகள் சொல்கிற ராமானுஜர் வந்து நமக்கு கொடுத்த பெரிய சொத்து என்னென்னா, கோவிலா, கோவில் தனங்களா, இல்லை இந்த ஆச்சாரியர்கள் கொடுத்த பாசுரங்களா, இதெல்லாம் அப்படின்னு பார்த்தா இதெல்லாம் எதுவுமே இல்லையா. சுவாமி ராமானுஜர் நமக்கு கொடுத்த சொத்து பகவானுக்கு செய்கிற கைங்கரியம், அதுதான் பெரிய சொத்து. அந்த கைங்கரியம் பண்ணுறதுக்கு உடம்பு ஒத்துழைக்கலைன்னா அப்புறம் இருந்து என்ன பிரயோஜனம்? சுவாமி மணவாள மாமுனிகள் கடைசி நேரத்தில் நோய்வாய்ப்பட்டு ரொம்ப சிரமப்படுறார். அதனால் கைங்கரியத்துக்கு உதவாத இந்த உடம்பு இனிமேல் வேண்டாம், இந்த பிறவி இனிமேல் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆர்த்தியோட பிரபத்தி பண்ணி எனக்கு பரமபதத்தை கொடுத்துருன்னு சொல்லி கதறர். இவனுக்கு வந்து எதுக்கு அருளணும், எனக்கு நான் எந்த விதமான புண்ணியமுமே பண்ணலையே, நான் பண்ணினது நிறைய பாவங்கள் தான் அப்படின்னா, சுவாமி பெருமாள் வேணால் ஒதுக்கி வைக்கலாம், தாயாரும் வேணால் கையை விடலாம், ஆனால் ராமானுஜா நீ கையை விட மாட்டியே, இந்த கர்மத்தினால நீ பண்ண பாவத்தில் தான் இதை அனுபவிக்கிறேன்னு சொல்லி நீ பார்த்துன்னு இருக்க மாட்டியேன்னு சொல்லி ராமானுஜரை சரணாகதி பண்ணுறார். என் ஆச்சாரியன் ராமானுஜன் என் மீது அபிமானிச்சிருந்தார்னா என்கிட்ட பெருமாள் எம்பெருமான் வந்தே தீரணும்னு திடமாக சொல்கிறார். சுவாமி மணவாள மாமுனிகள் பண்ணின விஷயங்களில் ரொம்ப பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, கோவில்களில் அவருடைய காலத்தில் சீர்குலைஞ்சு சம்பிரதாயங்கள் எல்லாமே போயிடுது. அதை வந்து ஆச்சரியமான வகையில் அவர் காப்பாற்றினார். அஷ்டதிக்கஜங்கள்னு சொல்லிட்டு சிஷ்யர்களை ஏற்படுத்தினார். பெரிய விஷயத்துக்கு அரசியல் பின்புலம் வேணும் இல்லையா? திருவாய்மொழி பிள்ளையோடைய ராஜ்யத்தின இருந்ததுனால இவருடைய திறமையை கொண்டு மடாலயங்கள் நிறைய நிறுவினார், மடஸ்தாபனங்கள் பண்ணார். நவத்திருப்பதியில் வானமாமலை ஜீயர் ஸ்தாபனம் பண்ணார். திருமலையில் பெரிய ஜீயருடைய மடத்தை ஸ்தாபனம் பண்ணார். நடுநாட்டு திருப்பதியில் திருக்கோவிலூரில் எம்பெருமான் ஜீயர் மடத்தை ஸ்தாபனம் பண்ணார். ஸ்ரீரங்கத்தில் கோவிலை காப்பாற்றுறதுக்காக கோவில் அண்ணன் சிஷ்யருங்கிற ஸ்தாபனம் பண்ணார். இன்றைக்கி நார்த் சைடில் எவ்வளவோ சம்பிரதாயங்கள் மாறி போச்சு. ஆனால் எந்த விதமான சம்பிரதாயமும் இங்கே சீர்கெடாமல் மாறி போகாமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம், அதை கரெக்ட் பண்ணி அந்த நேரத்திலே சரி பண்ணி அதை திரும்பவும் கொண்டு வந்த மணவாள மாமுனிகள் தான் காரணம். இன்றைக்கி திருவன்காப்புன்னு ஒன்று பார்க்க முடியறது அப்படின்னா அது நம்ம மணவாள மாமுனிகள்னால தான். இப்போ ஏற்பட்ட மணவாள மாமுனிகளுக்கு நம்மளால் கைமாறு செய்யவே முடியாது. மணவாள மாமுனிகளே இன்னொரு நூற்றாண்டு இரும்னு வேணால் சொல்லலாமே ஒழிய அவருக்கு அதனால என்ன பெருசாக பலன் இருக்க போகுது? நமக்கு வந்து நம்ம சொல்கிறதுனால நமக்கு நம்ம வேணால் திருப்திப்பட்டுக்கலாமே தவிர திருவெண்காப்பு கோவிலில் பார்த்தோன்னா மணவாள மாமுனிகளை மனசில் நினைக்கலாம். நம்மளுடைய சம்பிரதாயத்துக்காக அதை காப்பாற்றுறதுக்காக பெரியவாள்லாம் எவ்வளோ பாடுபட்டிருக்கா. இந்த சம்பிரதாயத்துக்கு ஈடு இணையே கிடையாது, இந்த பெருமாளுக்கு ஈடு கிடையாதுங்கிறத அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம கொண்டு போகிறது மூலயமா மட்டும்தான் இதை காப்பாற்ற முடியும். அதனால் கோவிலுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா வெளிப்பிரகாரத்தில் பெருமாளை பார்க்குறதுக்கு முன்னாடி இருக்கிற பிரகாரத்தில் மணவாள மாமுனிகள் கையை குவிச்சுன்னு உட்காந்துட்டு இருந்தாருன்னா நம்ம அழைச்சின்னு போகும்போது நம்ம குழந்தைகள்கிட்ட சொல்லணும், இவர் யார், இவர் எப்பேற்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன். இதே மாதிரி நிறையா சரித்திரங்கள் கேட்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். அனைத்து நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.